ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே நிறைய பேர் நிறைய கேள்வியை கேட்டுகிட்டு இருக்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்துகிட்டு இருக்குது. உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து நெகிழ்ச்சியான பதில்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் அன்றாடும் நிறைய கேள்வி, அதாவது ஆயிரக்கணக்கான கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தால் கூட ஆண்டிப்பட்டியிலிருந்து அமெரிக்கா வரைக்கும் எல்லோருமே ஒட்டு மொத்தமாக அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி பொதுவாக, அதாவது குரு பயிற்சி பலன் பார்க்குறோம், சனி பயிற்சி பலன் பார்க்குறோம், அதே மாதிரி வார சம்மந்தப்பட்ட பலன்களை பார்க்குறோம், தமிழ் புத்தாண்டு பார்க்குறோம், ஆங்கில புத்தாண்டு பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சி பலன்கள் இத்தனை பலன்கள் வந்துக்கிட்டு இருந்தால் கூட இதில் எந்த பலன் உண்மையானதாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. எதனால் உண்மை அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு பயிற்சிக்கும் வந்து ஒவ்வொரு விதமான வந்து ஒரு பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? குரு பயிற்சி நல்லா இருக்கும் ஒரு ராசிக்கு, அதுவே சனி பயிற்சி சரியில்லை அப்படின்னு வரும், அதுவே ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும்னு வரும், ஆனால் தமிழ் புத்தாண்டு சரியில்லாமல் வரும், அல்லது ஆங்கில புத்தாண்டு நல்லா இருக்கிறதா வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி குழப்பம் இருக்கிறதுனால, அதுவும் இந்த குழப்பம் மட்டும் இல்லை, வாய் இருந்தால் ஜோசியம் சொல்லிடலாம், ஆனால் வாக்கு பழுதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சிருக்கிறதுனால இந்த மாதிரி எந்த பலன் இருந்தாலும் இந்த பலன்கள் எல்லாமே உண்மையானது தான் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த நேரத்தில் திண்ணமாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். வருடம் ஒரு முறை வரக்கூடிய குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, வருடா வருடம் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, வருடா வருடம் உதயமாகக்கூடிய ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, அந்தந்த பெயர்ச்சிகளில் வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரோ அந்த பெயர்ச்சியை பொறுத்து உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்து அந்த ராசிக்குண்டான வளர்ச்சி அல்லது மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நெகிழ்ச்சியான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பயிற்சி நல்லது பண்ணுது, இன்னொரு பயிற்சி வந்து சரியில்லாத பலனை சொல்லும் பொழுது நம்ம எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான கருத்து இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக இருக்கிற 9 கிரகங்களில் எல்லா கிரகங்களுமே எல்லா மனுஷாளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்காது, கொடுத்துடவும் முடியாது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அதே மாதிரி இருக்கிற 9 கிரகங்களில் எல்லா கிரகங்களுமே ஒருவருக்கு கெடுதல் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்க முடியாது, அப்படி கெடுதல் பண்ணவும் முடியாது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. இப்படி இருக்கும் பொழுது ஒரு பயிற்சி நல்லதாக இருந்தது அப்படின்னா இன்னொரு பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்மறையாக தான் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தமான கருத்து. இருந்தாலும் இந்த பயிற்சி எப்படி இருக்குது, இந்த பயிற்சி எப்படி இருந்துட்டு இருக்குது, இந்த ஆண்டு பலன் எப்படி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் உங்களுக்குன்னு நடக்கக்கூடிய உண்மையான பலன் இருக்கும் இல்லையா? பயிற்சி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கிரகம் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த ஸ்தானம் எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது, உங்களுடைய ராசிக்கு எத்தனை இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான சுப அல்லது அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் கிரக பெயர்ச்சிகளுக்கு உண்டான மிகப்பெரிய அமைப்பு. என்னை பொறுத்தளவுக்கு கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷாலுக்கும் வரக்கூடிய வளர்ச்சிகளை அறிவிக்கக்கூடிய நெகிழ்ச்சியான விஷயம் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். அந்த வகையில் வெறுமனே அந்த கிரகத்தை மட்டுமே வச்சு, அந்த கிரகம் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த ஸ்தானத்தை வச்சு, அந்த ஸ்தானத்துக்கும் உங்கள் ராசிக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட இடைவெளியை கணிச்சு அதில் வரக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய அமைப்பு தான் கிரக பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட பலன்கள். இப்படி இருக்கும் பொழுது தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு ஒரு பலன் கிடைக்கணும் இல்லையா? அதாவது கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது உதாரணமாக வந்து கன்னிராசின்னு வைங்களே, கன்னிராசியை சேர்ந்ததில் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான நபர் இருந்துகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான பலன் நடக்குமா அப்படிங்கிறது நிச்சயமாக முடியாது அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மை. ஒரே நட்சத்திரம் பல கோடி பேருக்கு இருக்கும், ஒரே லக்கணம் அதை விட பல கோடி பேர் இருக்கும், ஒரே ராசி அதை விட பல கோடி பேருக்கு இருக்கும். ஆனால் ஒரே ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வராது அப்படிங்கிற ஒரு அடிப்படை அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, வார பயிற்சி, வருட பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத மகிழ்ச்சி உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக, அதாவது இகழ்ச்சி நிறைந்த இந்த உலகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, அதற்கு மேலான மகிழ்ச்சி கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக அறுதியிட்டு உறுதியாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகம், அதாவது ஜனன ஜாதகம் அப்படிங்கிற உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு நடக்கக்கூடிய கன்னிராசிக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத வந்து வருட பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அந்த கன்னிராசியை சேர்ந்த நீங்கள் எந்த லக்கணம், எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வர்க்கோத்தமம், எந்த மாதிரியான அந்தரம் அப்படிங்கிற விஷயத்தை சரியாக கணிக்கும் பொழுது இந்த கன்னி ராசியில் கிரக பயிற்சி நல்லதா கெட்டதா எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகம் எப்படி இருக்குதோ, மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியான அம்சத்தை வாங்கி வந்திருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வம்சம் விருத்தியாகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும், எந்த ஒரு வருட பயிற்சியாக இருந்தாலும், எந்த ஒரு கிரக பயிற்சியாக இருந்தாலும் அந்த கிரக பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ராசிக்குண்டான பலன்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சொந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுதான் இந்த பலன்கள் முழுவதுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்குமா அல்லது கெட்ட பலன் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களே, அந்த மாதிரி கெட்ட அசுப பலன் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களே, அந்த அசுப பலன் உங்களை பாதிக்குமா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக இல்லை, ஆச்சார ரீதியாக இருக்கக்கூடிய ஆன்மீக விதியாக இருந்துட்டு இருக்குது. அதாவது யாராக இருந்தாலும் குரு பயிற்சி பார்க்கலாம், சனி பயிற்சி பார்க்கலாம், ராகு கேது பயிற்சி பார்க்கலாம், ஆங்கில புத்தாண்டு பார்க்கலாம், தமிழ் புத்தாண்டு பார்க்கலாம். ஆனால் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில நன்மையான அம்சத்தை, நன்மையான அதிர்ஷ்டத்தை பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் என்று சொல்லக்கூடிய சொந்த சாதகத்தை பார்க்கும் பொழுது அதில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை சத்தியமாக நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்வி, பல்வேறு விதமான சந்தேகம் இருக்கும் இல்லையா?
வாழுகிற வாழ்க்கையில் 100 ஆண்டு வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேள்விகள் சந்தேகம் வந்துட்டு இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் அதில் வந்து பூர்த்தியான நேர்த்தியான பதில் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியை டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுடைய சந்தேகம் பூர்த்தியாகும். சந்தேகம் நிவர்த்தி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் சந்தேகத்துக்கு தீர்வு கிடைக்குங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் வந்து எடுத்து சொல்லி, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.